அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல வினா எண் நாற்பத்தி இரண்டு இந்த கொஷினுக்கான ஆன்சரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல கொஷின் என்னன்னு பார்த்துடலாம். எழுபத்தி ஆறு புள்ளி ஆறு பர்சன்ட் கார்பன், ஆறு புள்ளி மூணு எட்டு பர்சன்ட் ஹைட்ரஜன், மீத சதவீதம் ஆக்சிஜனையும் கொண்ட சேர்மத்தின் எளிய விகித வாய்ப்பாடு, மூலக்கூறு வாய்ப்பாடு ஆகியவற்றை காண்க. சேர்மத்தின் ஆவி அடர்த்தி நாற்பத்தி ஏழு. கொஷின் உங்களுக்கு புரியுதா? எப்பவுமே நம்ம எளிய விகித வாய்ப்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கான டேட்டாவெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. எளிய விகித வாய்ப்பாடை கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் மூலக்கூறு வாய்ப்பாடை கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி கொஷினை சால்வ் பண்ணுறதுக்கு எப்பவுமே இதே மாதிரி ஒரு அட்டவணை போடுவோம் இல்லையா? இந்த கொஷினில் பாருங்க, மூணு தனிமத்தை கொடுத்துருக்குறாங்க. ஒன்று கார்பன், ரெண்டாவது ஹைட்ரஜன், மூணாவது ஆக்சிஜன். ஸோ மூணுத்தையும் எழுதிட்டேன். அடுத்தது இவங்களோட சதவீதத்தை எழுதணும். கார்பன் பாருங்க எழுபத்தி ஆறு புள்ளி ஆறு சதவீதம். ஹைட்ரஜன் பாருங்க ஆறு புள்ளி மூணு எட்டு சதவீதம். ஆக்சிஜன் பாருங்க மீத சதவீதம்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் கூட்டி நூறுலேருந்து சதவீதம் இல்லையா, அதனால நூறுலேருந்து நம்ம கழிக்கணும். அப்போது எழுபத்தாறு புள்ளி ஆறை போட்டுடுறேன், ஆறு புள்ளி மூணு எட்டு போடுறேன். ரெண்டுத்தையும் டோட்டல் பண்ணுறேன். இந்த புள்ளி புள்ளி வைக்கிறப்ப நேராக புள்ளி வர மாதிரி நம்பரை போடணும், இல்லைன்னா தப்பாயிடும். எட்டுக்கு எட்டு, ஆறு மூணு ஒம்பது, ஆறு ஆறு பன்னெண்டு, மீதி ஒன்று, ஏழு ஒன்று எட்டு. இப்போது இந்த எண்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி எட்டை நூறுலேருந்து நம்ம கழிக்கணும். அப்போ ஆக்சிஜனோட சதவீதம் கிடச்சிரும். பத்தில் எட்டு போச்சுன்னா ரெண்டு, இங்கே ஒன்பது இருக்கும், ஒன்பதில் ஒன்பது போச்சுன்னா ஜீரோ, திரும்ப பத்தில் ரெண்டு போச்சுன்னா எட்டு, இங்கே ஒன்பது, ஒன்பதில் எட்டு போச்சுன்னா ஒன்று. செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. சரியா? இப்போ நீங்கள் செக் பண்ணிங்கன்னா இங்கே ஏழு தான் வரும் கரெக்டாக. நான் இப்போ செக் பண்ணி செக் பண்ண வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு எட்டு ரெண்டு பத்து, ஒம்பது ஒன்று பத்து, ஏழு மூணு பத்து, இப்போ பதினேழு புள்ளி ஜீரோ ரெண்டு தான் வரும். ஸோ பதினேழு புள்ளி ஜீரோ ரெண்டு இங்கே போட்டுட்டேன். அடுத்தது இந்த தனிமங்களோட அணு நிறைய எழுதணும். கார்பனுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, ஹைட்ரஜனுக்கு ஒன்று, ஆக்சிஜனுக்கு பதினாறு. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்? ஒப்பு அணுக்களின் எண்ணிக்கையை கணக்கிடணும். அதுக்கு என்ன பண்ணணும்? கொடுத்திருக்கிற சதவீதத்தை அணு நிறையால் வகுக்கணும். கொடுத்துருக்கிற சதவீதத்தை அணு நிறையால் வகுக்கணும். கொடுத்துருக்கிற சதவீதத்தை அணு நிறையால் வகுக்கணும். இப்போ நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு ரஃப் ஒர்க் பண்ணுங்கள். இந்த நம்பரெல்லாம் டிவைட் பண்ணுங்கள் பார்ப்போம். எழுபத்தி ஆறு புள்ளி ஆறை பன்னெண்டால் வகுக்கிறோம். பன்னெண்டு ஆறு எழுபத்தி ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, மீதி ஒன்று, ஆறு ஒன்று ஆறு, ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு, எழுபத்தி ரெண்டு. மீதி எவ்வளோ இருக்குது இதில்? நாலு இருக்குது, நாற்பத்தி ஆறு. பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு. மீதி எத்தனை இருக்குது? பத்து இருக்குது. ஸோ போகாது இல்லையா? அப்போ ஒரு ஜீரோ சேர்க்குறோம். பன்னெண்டு நூறில் எத்தனை தடவை போகும்? எட்டு தடவை போகும் இல்லையா? எட்டு ரெண்டு பதினாறு, மீதி ஒன்று, எட்டு ஒன்று எட்டு, எட்டு ஒன்று ஒன்பது. சரி, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ இங்கே பாயிண்ட் வைக்கணும். நம்ம எங்கே வைக்கிறது? இதில் போயிடுச்சு, இங்கே வந்த பிறகு தான் போகல, அதனால் இதில் ஆறு தடவை போயிடுச்சுல, அதனால இங்கே பாயிண்ட் வைக்கிறோம். அப்போ இதுக்கு என்ன ஆன்சர்? ஆறு புள்ளி மூணு எட்டு. அடுத்தது ஆறு புள்ளி மூணு எட்டை ஒன்றால் வகுங்க, ஆறு புள்ளி மூணு எட்டு. அடுத்தது பதினேழு புள்ளி ஜீரோ ரெண்டை பதினாறால் வகுக்கணும். இப்போ பதினாறு ஒரு தடவை போகும், பதினாறு, மீதி ஒன்று இருக்குது. இங்கே பாயிண்ட் இருக்குது, பாயிண்ட் வச்சிடுறேன், ஒன் ஜீரோ டூ. பதினாறு நூற்றி ரெண்டில் எத்தனை தடவை போகும்னு பாருங்கள், ஆறு தடவை தான் போகும். ஆனால் இந்த ஜீரோவை கீழே இறக்கணும்ல, அப்போ பத்து வந்துச்சுல்ல, இந்த பதினாறு பத்தில் போச்சா? போகலை, ஜீரோ. அப்புறம் தான் நம்ம இந்த ரெண்டை கீழே இறக்குறோம். அப்போ நூற்றி ரெண்டு ஆறு தடவை போகுது. அப்போ ஆறு தடவை ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, மீதி மூணு, ஆறு ஒன்று ஆறு, ஆறு மூணு ஒன்பது. ஸோ மீதி போதும் நமக்கு. This is equal to ஒன்று புள்ளி ஜீரோ ஆறு. அடுத்தது என்ன பண்ணணும்? எளிய விகிதத்தை கண்டுபிடிக்கணும். எளிய விகிதத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இங்கே இருக்கிற ஒரு ஒரு நம்பரையும் கிடைச்ச விடையிலேயே யார் ரொம்ப கம்மியாக இருக்கோ அவங்களால வகுக்கணும். அப்போ ஆறு புள்ளி மூணு எட்டு பை ஒன்று புள்ளி ஜீரோ ஆறு பாருங்கள், ஆறு புள்ளி மூணு எட்டு பை ஒன்று புள்ளி ஜீரோ ஆறு. இந்த புள்ளி கிட்ட பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஆறு இருக்குது. அப்போ ஒன்று புள்ளி ஜீரோ ஆறு நீங்கள் ஆறால் பெருக்குனாலே இந்த வேல்யூ வந்துடும். ஆறு ஆறு முப்பத்தாறு, மீதி மூணு, ஆறு ஜீரோ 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 ப்ளஸ் மூணு மூணு, ஆறு ஒன்று ஆறு. ஸோ நம்ம என்னன்னு போடலாம்? ஆறுன்னு தாராளமாக போடலாம். ஸோ இதுவும் ஆறு தான், இதுவும் ஆறு தான், இது ஒன்று தான். அதாவது ஆறு புள்ளி மூணு எட்டை ஒன்று புள்ளி ஜீரோ ஆறால் வகுக்கிறப்ப ஆறு. இங்கேயும் ஆறு புள்ளி ஜீரோ எட்டை ஒன்று புள்ளி ஜீரோ ஆறால் வகுக்கிறோம் ஆறு. இங்கே ஒன்று புள்ளி ஜீரோ ஆறை ஒன்று புள்ளி ஜீரோ ஆறால் வகுக்கிறோம் ஒன்று. சரியா?
கடைசியில் முழு எண்ணா எழுதணும். கிடைச்சிருக்கிற எளிய விகிதமே முழு எண்ணில் தான் இருக்குது. அப்போ ஆறு ஆறு ஒன்று அப்படியே போட்டுடலாம். இப்போ இந்த நம்பரை வச்சு தான் நம்ம எளிய விகித வாய்ப்பாடை எழுதணும். ஸோ எளிய விகித வாய்ப்பாடு எப்படி எழுதுறது? அந்த தனிமங்களை முதல்ல எழுதிடணும். எந்த தனிமங்களை? சி இருக்கா, சி போட்டுடுறேன். ஹெச் இருக்கா, ஹெச் போட்டுடுறேன். ஓ இருக்கா, ஓ போட்டுடுறேன். சரியா? இப்போ இதுக்கு ஆறு இருக்கா, இதுக்கு ஆறு, இதுக்கு ஒன்று. இப்போ எளிய விகித வாய்ப்பாடு கண்டுபிடிச்சாச்சு. மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. மூலக்கூறு வாய்ப்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கு இப்படி ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன ஃபார்முலா? எளிய விகித வாய்ப்பாடு, எளிய விகித வாய்ப்பாடு இன்ட்டு என். இந்த என்ன்ற மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த எண் மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த ஃபார்முலாவை நீங்கள் தரவாக வச்சுருக்கணும். என் என்பது என்னன்னா, ஃபஸ்ட்டு என்ன தான் கண்டுபிடிக்க போகிறோம். மோலார் நிறை, மோலார் நிறை பை எளிய விகித வாய்ப்பாட்டு நிறை, எளிய விகித வாய்ப்பாட்டு நிறை. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நம்ம கால்குலேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? இந்த ஃபார்முலாஸ்லாம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ மோலார் நிறை வேணும். இந்த தனிமம் தனிமங்கள் இந்த சேர்மத்தில் இருக்கிற தனிமத்தெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பட் அந்த சேர்மம் யாருன்னு சொல்லவே இல்லை. சேர்மம் யாருன்னு சொன்னாதான் நம்மளால் அதோட மோலார் நிறைய கணக்கிட முடியும். ஆனால் அந்த சேர்மத்தோட மோலார் நிறைய நேரிடையாக சொல்லாமல் சேர்மத்தோட ஆவி அடர்த்தியை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதன் மூலமாக நம்மளால் அந்த சேர்மத்தோட மோலார் நிறைய கணக்கிட முடியும். எப்படி கணக்கிட முடியும்னா அதுக்கு ஒரு ஃபார்மால் ஃபார்முலா இருக்குது. மோலார் நிறை is equal to ரெண்டு இன்ட்டு ஆவி அடர்த்தி. இப்போ உங்களுக்கு புரியுதா? அந்த கொஷினில் ஆவி அடர்த்தி அதுக்கான மதிப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. தேவையில்லாமல் ஏன் கொடுத்துருக்காங்கன்னு நாம் நினைப்போம். இப்போ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ ரெண்டு இன்ட்டு ஆவி அடர்த்தி நாற்பத்தி ஏழு. அப்போ ஏழு ரெண்டு பதினாலு, மீதி ஒன்று, நாலு ரெண்டு எட்டு ஒன்று ஒன்பது. அப்போது மோலார் நிறை பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி நாலு கிராம் பர் மோல்.
அடுத்தது எளிய விகித வாய்ப்பாட்டு நிறைய கண்டுபிடிக்கணும். இங்கே விட்டுட்டேன் நான். எளிய விகித வாய்ப்பாட்டு நிறைய கண்டுபிடிக்கணும். அதுக்கு நமக்கு எளிய விகித வாய்ப்பாடு தெரியணும். தெரியுமா? இப்போ தானே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். எளிய விகித வாய்ப்பாடு என்ன பாருங்கள், சி சிக்ஸு, இப்போ ஆறு கார்பன், அப்போ ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு, கரெக்டாக? ஆறு ஹைட்ரஜன், ஸோ ஆறு இன்ட்டு ஹெச், ஆறு இன்ட்டு ஒன் ஆறு. அடுத்தது ஒரு ஆக்சிஜன், ஸோ ஒன்று இன்ட்டு பதினாறு பதினாறு. ஸோ ஆறு ஆறும் பன்னெண்டு ரெண்டும் பதினாலு, மீதி ஒன்று, இது ஒன்று ரெண்டு ஏழு ரெண்டு ஒம்பது. ஸோ மோலார் நிறையும் தொண்ணூற்றி நாலு தான் வருது. எளிய விகித வாய்ப்பாட்டு நிறையும் தொண்ணூற்றி நாலு தான் வருது. அப்போ இந்த ஃபார்முலாவில் பிரதியிடலாமா? This is equal to molar நிறை இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் தொண்ணூற்றி நாலு, எளிய விகித வாய்ப்பாட்டு நிறை இப்போ தான் கண்டுபிடிச்சோம் தொண்ணூற்றி நாலு, ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணுறோம், ஈக்குவல் டு ஒன். அப்போ எண்ணை வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ மூலக்கூறு வாய்ப்பாடு is equal to என்ன பண்ணணும்? எளிய விகித வாய்ப்பாடோட ஃபார்முலாவை எழுதி, எளிய விகித வாய்ப்பாடோட ஃபார்முலா என்னது? C six H six O எழுதி இன்ட்டு என் இன்ட்டு ஒன். அப்போ அதே தான் வரப்போகுது, C six H six O. இதுதான் கணக்கில் கேட்டிருக்கிற மூலக்கூறு வாய்ப்பாடு. ஸோ என் இங்கே ஒன்றா வர்றதுனால இந்த சேர்மத்தோட எளிய விதி விகித வாய்ப்பாடும் C six H six O, மூலக்கூறு வாய்ப்பாடும் C six H six O. உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். Thank you.